மூன்று நாளாகி
ஒன்றிரண்டு வயதாகி
வயதாகி வயதாகி
உயர் ஒன்று
நாளாகி நாளாகி தங்கானே திருவயது திருவயது நடந்தோடி விளையாடி
நான்கான திருவயதில்
திருவயது திருவயது
நடந்து கொடி விளையாடி விளையாடி
விளையாடி ஐந்தானே திருவயது திருவயது ஒரு ஆசனிடம் படிக்க வைத்தார் படிக்க
ஐந்தான திருவயதில்
அம்மா திருவயதில்
ஆசனிடம் படிக்க வைத்தார் படிக்க
படிக்க படிக்க வைத்தார். பாலகன் வளர்ந்து வரக்கூடிய சமயம்
அவனுக்கு வயது எப்படி ஆகின்றது?
ஒரு வயது, இரு வயது,
உயர் மூன்று திருவயது.
மூன்று வயதான போது
முடியிறக்கி சொம்புலிங்க சாமி கோயில போய் மொட்டை போட்டாங்க.
முடி இறக்கிட்டு சொம்புலிங்கம் சாமிகளை போய் முட்டை போட்டாங்களா?
முடி இறக்குறதுக்கு சொம்புலிங்க சாமி கோயில போய் மொட்டை போட்டாங்க.
அது சொம்புலிங்கம் இல்லடா, சுயம்புலிங்கம்.
ஆ சொம்புலிங்கம்.
ஐயா
இப்போ இப்ப நம்ம ஒரு அவசரத்துக்கு ஒரு ஊரை பேர சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்?
வெற்றி
எப்படி?
இப்ப திசையன் மலைன்னு இருக்கு,
ஆமா,
ஆமா
அதை ஸ்பீடா சொல்லி பார்த்தா தேசமலை.
தெசல தெசல ஆமா
அஞ்சு கிராமத்தை யாராவது அஞ்சு கிராமம் சொல்றாங்களா?
இல்லையே,
அஞ்சு கிராமம்,
அஞ்சு ராமம்
அஞ்சு ராமா.
அஞ்சு கிராமம். உங்க ஊர் எந்த ஊரு?
எங்க ஊர் சுண்டப்பத்தி விலை.
அத ஸ்பீடா சொல்லு.
ஆனா நாங்கெல்லாம் டிக்கெட் எடுக்கும்போது சுண்டத்தி விலை.
சுண்டாட்டியல.
ஆமா,
அப்ப அதை ஸ்பீடா சொல்றதுனால அப்படி வந்து வேற ஒண்ணு இல்லை.
முதல் நாள் நீ சுயம்புலிங்க சுவாமியே சொம்புலிங்க சொம்புலிங்க அப்புறம் வெளில பாட்டு முழுதுமே இங்கிலீஷ்ல படிக்க முடியும் பாத்துக்க.
என்னம்மா யார் வளர்ந்து யார் சொன்னா எனக்கு இங்கிலீஷ் மிஸ் நல்லா தெரியும்.
இங்கிலீஷ் பீஸா?
ஆ ப்ளீஸ் ப்ளீஸ்.
எல்லாம் ஒண்ணுதான்.
டேய், உனக்கு வயது ஐந்தாகி விட்டது.
ஆ ஆமாமா சரி.
நீ பள்ளியிலே சென்று அழகாக படித்து வர வேண்டுமடா.
பள்ளிக்கூடத்துல போய் படுத்துட்டு வரணும்னா ஒரு தலைவாணி, ஒரு பாய், ஒரு போர்வை வேணும்.
படுத்துட்டு வர்றதுக்கா?
நீ தானே சொன்னா பள்ளியில் சென்று படுத்து வருவாயே.
படுத்து வருவாயின்னு சொல்ல வேணாம், படித்து வருவாயின்னு சொன்னேன்.
ஆ ஓ படிச்சுட்டு வரணுமா?
ஆமா, என்ன
ஏம்மா பள்ளிக்கூடத்துல போய் படிச்சுட்டு வரணும்னு சொன்னாங்க, யாரெல்லாம் இருப்பாங்க?
உன்னை போல் மாணவ மாணவர்கள் வருவாங்க, நல்ல டீச்சர் வருவாங்க.
ஆ டீச்சரா? டீச்சரா?
ஏன்டா இப்படி ஆக்கிட்ட டீச்சரா நீ?
ஏன் வாய் ஏன் வாய பிளக்கிற?
டீச்சர் எத்தனை வயசு இருக்கும்?
ஆ, டீச்சர் தான் இருபத்தஞ்சு வயசு.
ஏம்மா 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 இருபத்தஞ்சு வயசுல டீச்சரா?
ஏய் ஏய்
அம்மா
எவ்வளவு ஏம்மா அந்த பள்ளிக்கூடத்துக்கு இப்ப வேணா போறேம்மா. எனக்கு
அதான் சொல்றேன், பள்ளியிலே சென்று படித்து வா.
டீச்சரா அடிப்பா டீச்சரை அடிப்பாவளா அடிக்க மாட்டாவளா?
பாரு, வேற நீ சேட்டை பண்ண மனத்தையும் செய்வாங்க, கொல்லத்தான் செய்வாங்க.
ஏன்னா டீச்சர் அடிச்சா எனக்கு வலிக்காது, வாத்தியார் அடிச்சாதான் அதிகமா வலிக்கும்.
சரி, அங்க போய் சேட்டை பண்ணக்கூடாது.
ஆ சரி.
உன்னை போல் மாணவ மாணவர்கள் சின்ன குழந்தைகள் வருவாங்க, அடிச்செல்லாம் வைக்காத.
ஆ சரி.
ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளு.
என்ன?
நம்முடைய குலம் அசுர குலம், யாருக்கும் அடங்கி போக கூடாது.
ஆமா
ஆ
வீரம்
யாரிடம் நீயாக சண்டைக்கு போவாத.
காதல்.
எவனாவது சண்டைக்கு வந்தான் வையி, அவனை சும்மா விடாத.
ஆ
விடாத.
வாத்தியார் என்ன அடிச்சாலும் வாத்தியார் மண்டை உடைச்சிடமா கல்லதிக்கு.
இல்ல வாத்தியார் குருடா, அதை ஒண்ணும் செய்யக்கூடாது.
குருவை அடிக்க கூடாதோ?
ஆமா, அப்படி என்று பல புத்திமதிகளை சொல்லி பாடகசாலை அனுப்புகிறார்.
சரிம்மா. ஆ சரி.
வல்லரக்கன் பள்ளியிலே சென்றவன் அரி ஓங் என்ற பாடங்களை தெளிவாகவே படித்து வருகிறார்.
ஆ சரிதான்.
மேலும் எப்படி படித்து வருகிறான் பாருங்கள்.
எப்படி படித்து வருகின்றான்?
ஆனையே குதிரை என்ற மோடே
அழகான வித்தையெல்லாம்
அழகான
அன்புடனே கத்தி என்ற
இந்த முடனேயவன்
அன்புடனே கத்தி
இந்த முடனேயவன்
அற்புதமாய் வந்தான்.
போலே ஆனையே குதிரை
அழகானே வித்தையெல்லாம்
அன்புடனே கத்தி.
அன்போடனே. நான்கு வயது ஆகிறது, அவன் நடந்தோடி விளையாடுகிறான்.
ஆஹா, அஞ்சு வயசுல என்னமா பண்றாங்க?
ஐந்து வயது ஆகிறது. குழந்தைக்கு ஐந்து வயது ஆன உடனே ஒரு பெற்றவரின் கடமை என்ன?
ஒரு நாலு மாடை வாங்கி கொடுத்து நேரா இந்த ஊரு எந்த ஊரு காரிமலத்துக்கு கிழக்க கொண்டு ஃபுல்லா காடுதான்
காணிமடம்
ஆ
கொண்டு மேய்ச்சிட்டு வாடா என்ன அனுப்பி விட்டுற வேண்டியதான்.
மாடுமைக்கு அனுப்புறங்கிற அஞ்சு வயசு பையனை
மாடு மேய்க்க அனுப்புனா எவ்வளவு வருமானம் தெரியுமா அதுல?
இங்க பாரு.
ஆஹ்
ஐந்து வயதான போது பிள்ளைகளுக்கு அறிவு புகட்ட வேண்டும்,
ஓ
அறிவூட்டணும்,
பாடசாலை அனுப்ப வேண்டும்.
படிக்க வைக்க வேண்டும்.
ஆமா
ஆஹ் ஒரு குழந்தைக்குங்கிறது மொயினா வந்து கல்விதான்.
ஆ
கல்வி கண்ணை திறக்க வேண்டும். காற்றால் கரையாதது, காலத்தால் அழியாதது, அல்ல அல்ல குறையாதது, வெந்தனிலும் வேகாதது, அப்படி பெரிதாக கூடியது கல்விதான்.
அப்படி
ஆமா.
அந்த கல்வி இருந்தாதான் மேற்பார் ஒருவர் கற்கும் கீழ்ப்பார் எவருமே அவருக்கு கட்டுப்படுவர்.
ஆ
அதேதான் அந்த ஒரு சின்ன பையனா இருந்தாலும் குறைஞ்ச லாரியில பிறந்திருந்தாலும் அவன் படிச்சு நாளைக்கு மேல வந்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ என்ன
கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா தகப்பனார் மளிகை கடையில வேலை செஞ்சுதான் படிக்க வச்சா அன்னைக்கு கலெக்டர் ஆயிட்டான் பாரு.
அதுதானே.
அப்ப கல்விதான் ஒரு மனுஷனுக்கு வந்து என்றுமே ஒரு மரியாதை கொடுக்குது.
ஆ
அதே போன்று இந்த வல்லரக்கனையும் படிக்க வைக்க வேண்டும்.
அப்படி என்று பிரம கன்னியாவட்ட மகனை அருகழைத்து சொல்லுகின்றாள்.
ஆஹ் என்ன சொல்லுகின்றான்?
மாடி வல்லரக்கா, உனக்கு வயது ஐந்தாகி விட்டதடா.
அம்மா. ஆமாம்மா, என்ன செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்யணும் தெரியுமா? பள்ளியில் சென்றே படித்தே வருவாயா.
பாலகாரமணியே.
பாலக பள்ளியில் பல பேர்கள்
பாலகவல்லியில்
பகை கொள்ளாதே மகனே.
பாலகவல்லியில்
பாலக பள்ளியில் பல
பகை கொள்ளாதே மகனே.
வல்லரக்கா.